எல்லாருக்கும் வணக்கம்.
அண்ணா மைக்கா இருக்கண்ணா கீழே.
படைத்தலைவனோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இன்னைக்கு நாங்கள் வந்து ரோஹிணி தேட்டரில் பார்த்துருக்கோம். தேமுதிக நிர்வாகிகளோடையும் தொண்டர்களோடையும் கேப்டன் ரசிகர்களோடையும் சண்முக பாண்டியன் ரசிகர்களோடையும் பொதுமக்களோடையும் நான் ரோஹிணி தேட்டரில் பார்த்துருக்கேன். நீண்ட நாள் பிறகு கேப்டன் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து திரையரங்களை பார்க்கும்போது ஒரு ரொம்ப நாள் ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ஆதங்கம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு எங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் தியேட்டரில் பார்க்க உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமா இருக்கு. கேப்டன் கடைசியாக நடித்த படம் வந்து கேப்டன் கடைசியாக நடித்த படம் விருதகிரி 2010 ரிலீஸ் ஆச்சு. பிறகு 2015 சண்முக பாண்டியனோட சகாப்தம் பண்ணாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு கேப்டன் ஏஐல இன்னைக்கு ஷம்முவோட நடிச்சு வர காட்சிகள் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு கேப்டனோட ரெஃபரன்ஸ் அங்கங்கே பொட்டு வச்சதாங்க கூட பாடலாக இருக்கட்டும், சண்முக பாண்டியனோட ஆக்ஷனாக இருக்கட்டும், கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு இங்கே தான் கேப்டன் எல்லா திரையுலகிலையும் சண்முக பாண்டியனோட இங்கே தான் இருக்கிறார்.
அண்ணா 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 உங்க தம்பி நடிச்சிருந்தாரு.
எங்களுக்கு இருக்கு.
ஸோ உங்க அம்மாவை பார்த்த ஃபீல் இருந்தது அண்ணா அவரை திரையில பார்க்கும்போது?
அதை தான் சொல்கிறேன், கண்டிப்பாக கேப்டன் பார்த்த ஃபீல் எங்களுக்கு இருந்தது. இன்னைக்கு எங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு சீட்டில் இருந்த ஒவ்வொரு சீட்லேயும் உட்காந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இருந்தது. இன்னைக்கு நம்ம டைரக்டர் அன்பு அண்ணன் வந்து இன்னைக்கு உண்மையிலே பட காட்சியில் மிக சிறப்பாக ஸ்கிரிப்ட் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி கேமராமேன், சினிமாட்டோகிராஃபி, ஃபைட்டாக இருக்கட்டும். ஏன்னா நான் எப்பயுமே சொல்கிறேன், கேப்டனோட முதல் ஃபேன் நான் தான், சண்முகப்பாண்டியன் முதல் ஃபேன் நான் தான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஃபைட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் அவர் அண்ணனா நான் சொல்ல, நீங்கள் இன்றைக்கி எல்லாருமே நீங்கள் வருவாங்க ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாரையுமே நீங்கள் கேளுங்க. ஆக்ஷன் காட்சிகளில் மிக சிறப்பாக சண்முக பாண்டியன் செஞ்சிருக்காரு. அந்த கேப்டன் விட்டு பண்ண வெற்றிடம் இன்னைக்கு இந்த ஆக்ஷன் காட்சி இருந்தது. அதை நிரப்ப இந்த ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் நீங்கள் வந்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார் சார் படம் சார் எல்லா படத்துலயும் வந்து விஜயகாந்த் சாரோட பாட்டை வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இந்த படத்துல நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க, இவருக்கு ஆப்டா இருந்ததா இல்ல மத்த படங்கள்ல ஆப்டா இருந்ததுங்களா?
வாரிசு இல்லாத அவங்களுக்கே ஆப்டா இருக்கும் போது அவர் வாரிசு வரும்போது ஆப்டா இருக்காதாங்க?
ஓகே,
கேப்டனோட ரத்தம் நடிக்கிறப்போ அவர் பாட்டு ஆப்டா இருக்காது. யார் யாரோ போடுறப்போ ஆப்டா இருக்கும்போது அவரோட ரத்தம் வெளியே வந்து நடிக்கிறப்போ கண்டிப்பாக அது ஆப்டுன்னு இல்லை, அது இங்கே தான் பொருந்தும். அவரோட மகன் எனக்கும் பொருந்தும். அதை நான் பெருமையோட தான் சொல்லுவேன். எங்கள் அப்பா அவர் எங்கள் அப்பா நாங்கள் கொண்டாட மாதிரி யார் கொண்டாட போறா? அதனால நிச்சயமாக அது ஒவ்வொரு காட்சியிலுமே எங்களுக்கு பொருந்துன்னு நான் சொல்லுவேன்.
இந்த 2025ஓட பிளாக் பஸ்டரா இருக்குமா இந்த படம்?
2020 கண்டிப்பாக இருக்கும். எனக்கு பாருங்க, கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டராக சண்முக பாண்டியனுக்கு இருக்கும். இந்த படம் 2025 தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்கும்.
சார் சார் கோட் படத்துல ஏ விஜயகாந்த் சாரை காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்துலயும் காமிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு?
கோட் முடிஞ்சு அடுத்த படம் வந்துருச்சுங்க. இன்னைக்கு இந்த படத்தை பத்தி பேசுங்க நீங்க.
அதான் எப்படி இருக்கு இந்த ஏ எப்படி இருக்கு? அதை விட பெட்டரா இருக்கா?
அருமையாக இருக்கு இந்த படம்.
பயன்படுத்துறீங்க, அதை பத்தி
சார், ஏஐல கேப்டன் வந்திருக்காரு. லைக் எப்படி?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். ரமணா ப்ரொஃபஸர்னு அந்த ஷார்ட் காமிக்கிறதுலேருந்து யோகி சேதியான பேசுகிற வரைக்கும் திரையரங்கில் வந்து சத்தம் பயங்கரமாக நீங்களும் பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் சொல்கிறது ரெஃபரன்ஸ், அன்பு அண்ணன் வந்து ரெஃபரன்ஸ் அழகாக காமிச்சிருக்க ஒவ்வொரு காட்சிகளுமே உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரமணா 2 அப்படின்னு முருகதாஸ் அண்ணன் சொன்னார், அது தொடக்கமாக இங்கே காமிச்சிட்டாங்க. பார்ப்போம் என்னன்ட்டு.